பால்வினை நோய்கள் மற்றும் அறிகுறிகள் பற்றி இந்த அட்டவணையில் நாம் பார்ப்போம். முதலாவதாக நோய் க கொனோரியா அல்லது வெட்டை நோய், நிசர்சியா கொனேரியா. இது சிறு சிறுநீர் வடிகுழாய் மற்றும் மலக்குடல், தொண்டை, பெண்களின் கருப்பை வாய் ஆகிய பகுதிகளில் பாதிப்பை ஏற்படுத்தும். பிறப்பு பாதையில் வலி இருக்கும், சீழ்வடிதல், சிறுநீர் கழிக்கும் போது எரிச்சல் ஏற்படும். இந்த நோய் தாக்கம் ஏற்படுவதற்கு ஆகப்படும் காலம் ரெண்டிலிருந்து ஐந்து நாட்களுக்குள் இந்த நோயை நோயின் அறிகுறிகளை நாம் காணலாம். இரண்டாவது கிரந்தி அல்லது மேகப்புண், ட்ரிப்னோமிமா பாலிடம். இதில் முதல் நிலை பால் உறுப்புகளின் புறப்பகுதியில் வலி இல்லாத புண்கள் ஏற்படும். அரை இரண்டாம் நிலை தோலில் புண்கள், சொறி ஏற்படும், தோலில் தடிப்பு, மூட்டுகளில் வீக்கம், காய்ச்சல், முடி உதிர்தல். இது இரண்டாம் நிலை. மூன்றாம் நிலை மூக்கு, கீழ்கால் பகுதி, அன்னப்பகுதி இந்த இடத்தில் நாள்பட்ட புண்கள், இயக்கமின்மை, மனநல பாதிப்பு ஏற்படும், பார்வை கோளாறு ஏற்படும், இதய பிரச்சனை, மென்மையான பரவும் தன்மையற்ற கட்டிகள் உருவாகும். அதேபோல் நான்காவது கிளாமிடியாசிஸ், கிளாமிடியா டிராக்கோமேடிஸ் என்று இதனுடைய நோய்க்காரணி. கண் இமையில் அரிப்பு ஏற்படும், சிறுநீரக இனப்பெருக்க பாதை, சுவாச பாதை மற்றும் கண்ணின் கன்ஜங்டிவா இவற்றில் உள்ள எபித்தீலிய செல்கள் பாதிப்பு ஏற்படும். இதில் உள்ள அடுத்த நோய் லிம்போகிரானுலோமா வெனேரியம். இதுவும் கிளாமிடியா டிராக்கோமேடிஸ்னால் ஏற்படக்கூடியது. பிறப்புறுப்பின் தோல் அல்லது கோழைப்படல பாதிப்பு, சிறுநீர் வடிகுழாய் அழற்சி, உள்கருப்பை வாய் அழற்சி, ஆங்காங்கே கேடு தரும் புண்கள் ஏற்படும், இனப்பெருக்க உறுப்பு யானைக்கால் நோயும் இதனால் ஏற்படும். இது எல்லாம் தெரிவதற்கு இரண்டிலிருந்து மூன்று வாரங்கள் அல்லது இது அனைத்து அறிகுறிகளும் தெரிவதற்கு ஆறு வாரங்கள் வரை காலங்கள் ஏற்படுவதற்கு உண்டு. இந்த நான்கு நோய்களுமே பாக்டீரியாவினால் வரக்கூடிய பால்வினை நோய்கள். அடுத்து நாம் பார்க்க போவது வைரஸ் பால்வினை தொற்று. இதில் பிறப்புறுப்பு அக்கி, ஹெர்பஸ் சிம்ப்ளெக்ஸ் வைரஸ், பெண்களின் பெண்குறி வெளியிதழ், கலவி கால்வாய், சிறுநீர் வடிகுழாய் இவற்றை சுற்றி சின்ன சின்ன புண்கள் ஏற்படும். ஆண்குறியை சுற்றி புண்கள் ஏற்படும். ஆண்களுக்கு சிறுநீர் கழிக்கும் போது வலிக்கும், மாதவிடாய் சுழற்சிகளுக்கிடையே இரத்தப்போக்கு ஏற்படும், தொடை இடுக்குகளின் நிணநீர் முடிச்சுகளில் வீக்கம் ஏற்படும். இது ஏற்படு இது வெளி தெரியும். இந்த அறிகுறிகள் உருவாவதற்கு இரண்டிலிருந்து இருபத்தோரு நாட்கள், அதாவது சராசரியாக ஆறு நாட்கள் ஏற்படும். நல்ல முழுவதுமாக தெரிவதற்கு இரண்டிலிருந்து இருபத்தோரு நாட்கள் ஏற்படும். இது அடுத்தது பிறப்புறுப்பு மருக்கள், மனித பாப்பிலோமா வைரஸ். இது ஏற்கனவே சொன்னேன். மனித பாப்பிலோமா வைரஸ் என்பது கருப்பைவாய் புற்றுநோயை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வைரஸ். இன உறுப்புகளின் வெளிப்பகுதி, கருப்பைவாய், மலவாயை சுற்றிய பகுதிகளில் கடினமான புடைப்புகள், அதாவது கட்டிகள் ஏற்படும். இது ஒன்றிலிருந்து எட்டு மாதங்கள் ஆகும் இது அறிகுறிகள் வெளித்தெரிவதற்கு. ஹெப்பாடைட்டிஸ் பி வைரஸ், சோர்வு, மஞ்சக்காமாலை, காய்ச்சல், தோல் தடிப்பு, வயிற்றுவலி, கல்லீரல் வீக்கம், இறுதி நிலையில் கல்லீரல் செயலிழப்பு. இந்த நோயை நாம் முதலில் கவனிக்காமல் விட்டால் கடைசி நிலையில் கல்லீரல் முழுவதுமாக செயலிழந்துவிடும். இது வெளித்தருவதற்கு முப்பதிலிருந்து எண்பது நாட்கள் ஆகும். மனித தடைக்காப்பு குறைப்பு வைரஸ், அதாவது ஹெச்ஐவி வைரஸ் என்பது நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கக்கூடிய ஒரு வைரஸ். அப்படி இந்த ஹெச்ஐவி வைரஸ் குறைத்து விட்டது என்றால் நமக்கு எந்த நோய் வந்தாலும் அந்த நோய் நம்மிடத்திலிருந்து வெளியே போகாது, நமக்கே இருக்கும். நிணநீர் முடிச்சுகள் பெரிதாகுதல், நீண்ட நாள் காய்ச்சல், நீண்ட நாள் வயிற்றுப்போக்கு, உடல் எடை குறைதல், இரவில் வேர்த்தல், இது எல்லாம் ஹெச்ஐவி வைரஸ்க்கான அறிகுறிகள். இரண்டிலிருந்து ஆறு வாரங்கள் முதல் பத்து ஆண்டுகளுக்கு மேலும், பத்து ஆண்டுகளுக்கு மேலே இந்த வைரஸ் அவங்க உடம்பினுள் இருக்கும். ஆனால் இந்த வைரஸை முற்றிலுமாக அழிக்க முடியாது. இந்த அறிகுறிகளை நாம் சில மருந்துகள் கொடுப்பதன் மூலமாக கொஞ்சம் கொஞ்சம் அறிகுறிகளை குறைக்கலாம். பூஞ்சை பால்வினை தொற்று, இது ஒன்றே ஒன்றுதான். எது என்றால் கேண்டிடியாசிஸ், கேண்டிடா அல்பிகன்ஸ். இது வாய், தொண்டை, குடல்பாதை மற்றும் கலவிக்காய் ஆகிய பகுதிகளில், கலவிக்கால்வாய் ஆகிய பகுதிகளில் தாக்கும். கலவிக்கால்வாயில் அரிப்பு, புண்கள் ஏற்படும். கலவிக்கால் திரவம் அதிகமாக சுரக்கும். வலியுடன் சிறுநீர் கழித்தல். இது நாட்கள் நமக்கு கொடுக்கவில்லை. அடுத்தது புரோட்டோசோவா. புரோட்டோசோவினால் ஏற்படும் பால்வினை தொற்றும் ஒரே ஒரு நோய்தான் ட்ரைகோமோனியாசிஸ், ட்ரைகோமோனாஸ் வாஜினாலிஸ். கலவிக்கால்வாய் அழற்சி, பச்சை மஞ்சள் கலந்த கலவிக்கால்வாய் திரவ வெளிப்பாடு, அரிப்பு மற்றும் எரிச்சல் உணர்வு ஏற்படும், சிறுநீர் வடிகுழாய் அழற்சி, விந்தக மேல் சுருள் நாள அழற்சி, புரோஸ்டேட் சுரப்பி, இது எல்லாம் பூஞ்சையினால் வர புரோட்டோசோவானால் வரக்கூடிய நோய். இது வெளித்தெரிவதற்கு நாலிலிருந்து இருபத்தெட்டு நாட்கள் ஆகும். இதோட ப நோய்களின் தன்மை குறைகிறது, முடி முடிவடைகிறது.